ஹலோ வணக்கம் வேஸ்ட். நம்ம வந்து இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சக்தியில் வந்து முட்டை குழம்பு மசாலா வந்து பொடி வாங்கியிருக்கோம். நம்ம எப்படி செய்கிறத உங்களுக்கு காமிச்சிடலாம். உங்களுக்கு பாருங்கள், அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்கள் பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கோம். நம்ம கரு கொத்தமல்லி வெட்டி வச்சுருக்கோம். நம்ம பாருங்கள் தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து அடிச்சு வச்சுருக்கோம். நம்ம நெல்லிக்காய் சைஸ் வந்து மணலிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கங்க, கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம எப்படி செய்கிறது உங்களுக்கு காமிச்சிடலாம். உங்களுக்கு பாருங்கள் தேங்காய் வந்து நம்ம அரை மூடி எடுத்து நம்ம ஜாரில் அடித்து வச்சுருக்கோம். நம்ம பாருங்கள் அடுப்பு பற்ற வச்சுங்க, வடச்சட்டி அடிச்சுங்க, கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிங்க, வெந்தயம் உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள் வெங்காயம் வெங்காயம் வெட்டி வச்சு வெங்காயத்தை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள் நல்லா தாளித்து விட்டுக்குங்க வெங்காயத்தை. பாருங்கள் நம்ம வந்து அடுத்து தக்காளி உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள் தக்காளி போட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள் நம்ம சக்தியில் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து குருமா மசாலான்னு போட்டிருக்கோம். நம்ம வந்து குழம்பா மாற்ற போகிறோம் அதையே நம்ம. பாருங்கள் நம்ம பொடி பார்த்தீங்கன்னா அப்படி பொடி ஃபுல்லாக போட்டுக்குங்க. பாருங்கள் அடுத்து புளி கரைச்சி வச்ச புளியை ஊற்றிடுங்க உள்ளே. பாருங்கள் அடுத்து வந்து தேங்காய் உள்ளே ஊற்றிக்குங்க. பாருங்கள் தண்ணி வந்து நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. பாருங்கள் உப்பு போட்டுக்குங்க, உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்குங்க. பாருங்கள் நல்லா கொதிச்சுட்டு நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம பாருங்கள் நம்ம கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. முட்டையை பார்த்து நம்ம உடச்சி உள்ளே ஊற்றிடலாம் முட்டையை. பாருங்கள் முட்டையை உடனே உடச்சி உள்ளே ஊற்றிடலாம் முட்டையை. அவ்வளோதான், முட்டையை உடச்சி ஊற்றிடுங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நம்ம இறக்கிடலாம். நம்ம பாருங்க கொத்தமல்லி மேலே போட்டுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம முட்டையை எடுத்துடலாம். குழம்பு ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.